இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பரான டேஸ்டான செட்டிநாடு ஸ்பெஷல் மட்டன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, பூரி, இடியாப்பம் இதோடெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே இப்போ சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கசகசா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். முந்திரி 3 முந்திரி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ தேங்காய் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை ஆறுட்டுன்னு எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டுன்னு நான் 1/4 கிலோ மட்டன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி வந்தால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் மட்டனை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கறி மசால் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மட்டன் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரணும். அதே மாதிரி கறி மசாலும் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கோம். அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தகுந்த தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 லிட்டருக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த மட்டனுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மட்டன் வெந்து 5 விசில் வந்துருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ 2 உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன உருளைக்கிழங்கா 2 உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சு பாருங்கள். மட்டனும் நல்லா வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பட்டை, ஸ்டார் அனீஸு, லவங்கம், கல்பாசி, ஏலக்காய் 1 எல்லாம் சேர்த்துக்கலாம். அது பொரியட்டுன்னு பிரியாணி இலை 1 சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் சோம்பு, பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கும் மட்டனும் உருளைக்கிழங்கும் சேர்த்து வேக வச்சோம் இல்லையா, அதை நல்லா அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வரணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போய் குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ புதினா இலை, கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். தூவி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா கொதித்து பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. பாருங்கள், மட்டன் உருளைக்கிழங்கு எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய குருமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.